அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய ஒருமைப்பாடுள்ள சகோதர சகோதரிகளுக்கு சாகா கல்வி யூடியூப் ரவி சாகா கல்வி ரவி என்ற யூடியூப் சேனலிலிருந்து ரவிகுலம் கூடுவாஞ்சேரி வள்ளலார் சத்தியஞான சபையிலிருந்து பேசுகிறேன். இதுவரை ஜீவகாருண்யத்தில் ஜீவகாருண்யம் இல்லாத கடின சித்தர்கள் எப்படி இருப்பார்கள் என்றும், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்து கடவுள் அருள் விளக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றும், அவர்களால் கடின சித்தர்களாய் இருக்கின்றவர்கள் பசி, தாகம், எளிமை, இச்சை முதலியவற்றை இழந்து தவிக்கின்றவர்கள் அவர்களால் சந்தோஷிக்கப்படுவார்கள், ஆகாரம் கொடுத்து சந்தோஷிக்கப்படுவார்கள் என்றும், இந்த ஆகாரம் தேகத்திற்கு ஆகாரமே கொடக்கூலி என்றும் பார்த்தோம். மேலும் அதனுடைய தொடர்ச்சியாக இன்று ஜீவகாருண்யம் இல்லாத போது அறிவும் அன்பும் தோன்றாது. அவை தோன்றாத போது ஒருமையும் உபகாரமும் விளங்காது. உபகாரம்னா உனக்கு தேர வேண்டிய, உனக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள். எப்படின்னா, ஏற்கனவே உபகார சக்தி விளங்கும்னு ஏற்கனவே முன்பு ஒரு வீடியோவில் பார்த்தோம். நீ எங்கு போனாலும் அங்கு ஆபத் சகாயராய் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் மூலம், ஏதாவது ஒரு தொடர்பின் மூலம் உனக்கு அந்த துணை, நீ செயல் செய்ய வேண்டிய செயலை உன்னுடைய முயற்சி இல்லாமலே தொடர்பின், இறை தொடர்பின் மூலமாக எளிமையாக கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய உபகார சக்தி விளங்காது. அவை விளங்காத போது வலிய ஜீவர்களால், அதாவது வலிமையான, இப்போ வலியவன் எளியவன் இருக்கிறாங்களா, அதில் வலிய ஜீவர்களால் எளிய ஜீவர்கள் ஒழுக்கம் பொறாமை முதலியவர்களால் தடைப்பட்டு அழிந்து போகும். வலிய ஜீவர்கள் ஒழுக்கங்களும் தாமச ஒழுக்கங்களாகி ஒருவர் ஓர் ஒழுக்கத்தால் மற்றவர் ஒழுக்கம் மதத்தினால் சோர்வடைந்து மாறுபட்டு அழிந்து போகும். இப்போ ஜீவகாருண்யம் இல்லாதவங்களை எப்படி கஷ்டப்படுத்துவாங்கன்னா, அவர்கள் எளிமையாகவும் இந்த ஏழை பணக்காரன் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அது மாதிரி இயலாதவன் இயல்பவன், வலியவன் எளியவன், வீரம் கோழை. அதுபோல் வலிமை அவர்களால் இந்த எளிமையானவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து அதை இந்த எளியவன் அனுபவிக்க வைக்கிறதும், அந்த வலியவன் துன்பம் கொடுக்கிறான் பார், அந்த துன்பத்திற்காக அந்த வலியவனும் அனுபவிப்பான் அப்படின்றார். மற்றொரு ஒழுக்கமும் மதத்தினால் சோர்வடைந்து மாறுபட்டு அழிந்து போகும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் சிறிதும் இல்லாத புலி சிங்கம் முதலிய மிருகங்கள் வழங்குகின்ற காட்டில் இகலோக வழக்கம் வாழ்வதில்லை. அப்போது புலிக்கு சிங்கத்துக்கெல்லாம் வந்து அது நியதி, ஆகார நியதி. அது ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாத நிலையில் அவற்றிற்கு தகுந்தபடி அந்த நிலையில் அவற்றை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். அப்போது அந்த காட்டில் ஜீவகாருண்ய ஒழுக்கமே, ஏன்னா புலி இருக்குதுன்னா புலிக்கு சிங்கத்தால் ஆபத்து. அந்த புலி இருக்கிற காட்டில் மான் இருந்ததுன்னா மானுக்கு வந்து புலியால் ஆபத்து. அந்த மாதிரி வலியவன் எளியவனால் ஆபத்து. ஆனால் அப்படி உண்டு பண்ணாலும் வலியவனும் அவஸ்தைப்படுறான், எளியவனும் அவஸ்தைப்படுவான். இது எப்போ? ஜீவகாருண்யம் இல்லாத போது கடவுள் அருள் விளக்கம் தோன்றாது. அது தோன்றாத போது கடவுள் நிலை கை கூடாது. அது கூடாத போது முக்தி இன்பம் கை கூடாது. முக்தி இன்பம் மனிதர்களுக்கு மட்டுமே சாத்தியம், மனிதனை தவிர மற்ற யாருக்கும் சாத்தியம் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு மட்டுமே தேக சுதந்திரம், போக சுதந்திரம், எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்துருக்குறோம். ஏன்னா அவர்கள் முன் ஜென்மத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கமாக இருந்த காரணத்தினால் இந்த ஜென்மத்தில் மனிதனாக கொடுத்துருக்குறாங்க. அப்படி முன்ஜென்ம வாசனையின் பயனாக புண்ணிய பயனாக பெற்றுக்கொண்ட இந்த தேகத்தில் அது எப்படி சொல்லுவாங்க, நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்பட்ட இந்த மனித தேகத்தில் புண்ணியவானாக இருந்து நல்ல செல்வ செழிப்போட ஆள் அம்பு சேனையோட இருக்கும்போது நீ அகங்காரத்தினால் நீ மற்றவர்களுக்கு துன்பம் கொடுத்தினா மறுபடியும் ஏறிய படியிலிருந்து கீழே இறங்க வேண்டும். வடிவேல் சொல்லுவான், மறுபடியுமான்னு. அதுபோல் ஆதலால் அந்த மாதிரி வசதி வாய்ப்பு வந்தால் போதும், நீ என்ன பண்ணணும், இறை மேலே சிந்தனை வைத்து மேலும் மேலும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிச்சி உன்னுடைய ஜீவனையும் மற்றவர்களுடைய ஜீவனையும் நீ காருண்யம் பண்ணியானால் கடவுள் நிலையிலிருந்து அம்மயமாவாய். அது வரைக்கும் பிறந்து பிறந்து இறக்க வேண்டும். அதனால தான் தொல்லூரும் அசுத்த தொல்லுயிர் கவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு அகவல்ல சொல்கிறார்.
ஜீவர்கள் காருண்யம் இல்லாத அருள் விளக்கம் தோன்றாத படிக்கு தோன்றப்படுகின்ற உயிரானது எப்படி இருக்கும்னா, அவரவர்கள் கடின செய்கைக்கு தக்கபடி ஜீவகாருண்யம் இல்லாத கடின சித்தர்கள் எல்லாம் கண்டும் காட்டும். இப்போ ஒருத்தன் அடிபட்டிருக்கிறான், அதை பார்த்துட்டு நீ வந்து பார்க்காத மாதிரி போகிற. ஒரு உயிர் கஷ்டப்படுது, அதை பார்த்து பார்க்காத மாதிரி போகிற. மற்றவர்களுக்கு வீண் துன்பத்தை கொடுக்குற, மற்றவர்களுடைய மன உளைச்சலை கொடுக்குற, மனசை கொடுக்குற, மனசை கெடுக்கிற வார்த்தைகளால், மனம் புத்தி சித்தம் மன வாக்கு காயத்தினால நீ மற்றவர்களுக்கு நீ துன்பம் கொடுத்தினா, அப்படி கொடுக்கக்கூடிய ஜீவகாருண்யம் இல்லாத கடின சித்தர்கள் நரகவாசிகளாகவும் சமுத்திரவாசிகளாகவும் சிலர் ஆரண்யவாசிகள் என்ன சொல்லுவாங்க? ஆரண்யவாசிகள்னா காட்டு மிராண்டிகள். சிலர் புலி, கரடி, சிங்கம், யானை, கடமை, கடா, பன்றி, நாய், பூனை முதலிய துஷ்ட மிருகங்களாகவும், சிலர் காக்கை, கழுகு முதலிய பட்சி சண்டாளர்களாகவும், காக்கை கழுகு இதெல்லாம் வந்து சண்டாள பிறவின்றார். சிலர் எட்டி, கள்ளி முதலிய அசுத்த தாவரங்களாகவும் பிறக்கின்றார்கள். ஆதலால் புல்லொழுக்கங்களே மிகவும் வழங்குகின்றன. யாருக்கு? ஜீவகாருண்யம் இல்லாமல் கடின சித்தர்களாக இருந்து மனசை வந்து கடுமையாக கல்லாக்கி வைத்துக்கொண்டு மற்றவர்கள் ஏதும் தங்களால் இயன்ற அளவுக்கு புண்ணியம், அதான் மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வசதி வாய்ப்பு இருந்தும் அவர்கள் செய்யாமல் பார்த்து கொண்டு போனார்களானால் அவர்களுக்கு இந்த தண்டனை கிடைக்கும். ஜீவகாருண்யம் கடவுள் அருளை பெறுவதற்கு முக்கிய சாதனம் என்பது இல்லாமல் அதுவே அந்த அருளின் ஏகதேச விளக்கம் என்று அறிய வேண்டும். ஜீவகாருண்யம் ஆன்மாக்களின் இயற்கை விளக்கமாதலால் அந்த விளக்கை ஜீவகாருண்யம் தான் ஆன்மாவுக்கு இயற்கை விளக்கம், கருணை, தயவு, அன்பு. அது இல்லாத இயற்கை விளக்கம் இல்லாத ஜீவர்களுக்கு கடவுள் விளக்கம் அகத்திலும் புறத்திலும் வெளிப்பட மாட்டாது. அப்படி வெளிப்படாத அந்த ஆன்மாக்கள் எல்லாம் ஜீவர்களாகி அதிகரிப்பதற்கு பூத காரிய தேகங்களே உரிமையாக இருக்கின்றனும். அந்த தேகங்களில் ஆன்மாக்கள் ஜீவர்களாகி அதிகாரியாவிடில் ஆன்ம விளக்கம் மறைபடுவோம். அதனால் அருள் விளக்கம் வெளிப்படாது. அப்போது மூடம் உண்டாகும் என்று அதுவே ஆன்மாவுக்கு பந்தமாகும். அது பற்றி அவசியம் பூதகாரிய தேகம் வேண்டுமென்றும் பூதகாரிய தேகங்களுக்கு மாயை முதல் காரணமாதனால் அந்த மாயையின் விகற்பங்களால் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவைகளால் அந்த தேகங்களுக்கு அடிக்கடி அபாயங்கள் ஏற்படும். எப்போ இயற்கை உண்மை ஏக தேசங்கள் இயற்கை விளக்கமாகிய அருள் விளக்கம் தடைப்படும் போது மாயையை சம்பந்தப்படுத்தி மாயையினால் இவர்களுக்கு பிறவி ஏற்படுத்தி அந்த பிறவியில் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவைகளால் அந்த தேகத்திற்கு அடிக்கடி அபாயங்கள் நேரிடும். அப்படி அபாயங்கள் நேரிடாமல் கரணேந்திரிய சகாயங்களை பெற்ற தம் அறிவை கொண்டு சர்வ ஜாக்கிரதையோடு முயற்சி செய்து தடுத்து கொள்வதற்கு தக்க அற்ப சுதந்திரம் ஜீவர்களுக்கு அருளால் கொடுக்கப்பட்டது. அதாவது உனக்கு ஏற்படுகின்ற பயம், அச்சம், துன்பம், கொலை எல்லாவற்றையும் நீக்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு உனக்கு அறிவும் ஆனந்தமும் பெறக்கூடிய அளவுக்கு உனக்கு தேக சுதந்திரம், போக சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தை கொண்டு ஜீவர்கள் எல்லாம் தேகங்களிலிருந்து அபாயங்களை நீக்கி ஆன்ம லாபத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யணும். அப்படி முயற்சி செய்யும்போது ஊழ்வகையாலும் அஜாக்கிரதையினாலும் பசி, தாகம், பிணி முதலியவைகளால் வரும் அபாயங்களை நிவர்த்தி செய்து கொள்ள மாட்டாமல் வருந்துகின்ற ஜீவர்கள் விஷயத்தில் அவர்களை நிவர்த்தி செய்யத்தக்க சுதந்திரமுள்ள ஜீவர்கள் காருண்யத்தால் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அவர்களே தேவர்கள் மூவர்களால் புதுக்கப்படுவார்கள் என்றும் துதிக்கப்படுவார்கள் என்றும் அப்படி மாற்றுவது அபர ஜீவகாருண்யம் என்றும் அதனால் இவ்வுலக இன்பத்தை மாத்திரம் சிறிது உண்டு பண்ணும். அப்படி நீ பண்ணும்போது அந்த உயிர்கள் சிறிது இன்பத்தை அடையும். ஆகவே நாம் எல்லோரும் கடின சித்தர்களாக இருந்து ஏதோ புண்ணியம் செய்த காரணத்தினால இந்த தேகத்தை எடுத்தோம், அந்த தேகத்தில் துன்பத்தை அனுபவித்து கொண்டு இருக்கின்ற இந்த பிறவியில் நம்ம எல்லாவற்றையும் சிந்தித்து யோசித்து விசாரித்து இனிமேலும் இந்த மாதிரி செய்யக்கூடாது என்று கடவுள் விஷயத்தில் கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் பயந்து நிவர்த்தி அவற்றை எப்படி நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்பதை அந்த நிவர்த்தி செய்யத்தக்க அன்பு, அறிவு, கருணை, தயவை கொண்டு பேரின்ப சித்தி வாழ வேண்டும் என்று கூறி இவ்வளவும் வள்ளல் பெருமான் கொடுத்த இந்த உரைநடை வசன பாகத்திலிருந்தே கொடுத்திருக்கிறேன். ஆதலால் ஏது இங்கு நானாக எந்த ஒரு கருத்தும் கூறவில்லை. இதைத்தான் இயேசுநாதர் சொல்றார், ஒரு கணத்தில் அறிந்தால் மறு கணத்தை காட்டி என்று. இப்பொழுது ஒருவன் ஒரு செயல் செய்கின்றான், ஒரு எப்படி சொல்வது, ஒருவனுடைய சிந்தனை ஒருவனுடைய செயல் மற்றவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்று ஒரு நல் முயற்சியில் செய்யும்போது அந்த முயற்சிக்கு யாராவது தடை ஏற்படுத்தி அதற்கு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்குரிய பதில் இன்னொரு இடத்தில் இந்த இடத்தில் இருக்கின்றது என்று அதை மேற்கோள் காட்டுவான்ல, அதுதான் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று இயேசுநாதர் கூறியிருக்கிறார்கள் என்று கூறி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சி நாளை வெளிவரும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கூடுவாஞ்சேரி சத்தியஞான சபையிலிருந்து சாகா கல்வி ரவி யூடியூப் சேனல் மூலம் ரவிகுலம். நன்றி, வணக்கம்.